சற்று முன் உத்தரப்பிரதேசத்தில் போட்டியின்றி அபார வெற்றி பெற்ற இந்தியா கூட்டணி அதிர்ச்சியில் modi. அதாவது rahulganthi மற்றும் akilash yathav இணைந்து ஒன்றாக கலந்து கொண்ட பிரச்சாரத்தில் பொதுமக்கள் அதிகளவில் திரண்டதால் குழப்பம் ஏற்பட்டது. இதனையடுத்துதான் இந்த கூட்டத்தில் பேசாமலே இரு தலைவர்களும் கிளம்பினார்கள். அந்த வகையில் நமது நாட்டில் மொத்தம் 7 கட்டங்களாக லோக்சபா தேர்தல் நடக்கும் நிலையில் அனைத்து கட்சிகளும் தீவிர பிரச்சாரத்தில் இறங்கி வருகின்றனர். இதில் நாட்டிலேயே பெரிய மாநிலமான உத்தரப்பிரதேச மாநிலத்தில் சமாஜ்வாதி, congress இணைந்து இந்தியா கூட்டணி சார்பில் தேர்தலை எதிர்கொள்கின்றன. இதனால் இந்தியா கூட்டணி தலைவர்கள் அங்கு தீவிர பிரச்சாரத்தில் இறங்கியுள்ளன. அதன்படி உத்தரப்பிரதேச மாநிலம் புல்பூரில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் காங்கிரசின் rahulganthi மற்றும் சமாஜ்வாதி கட்சி தலைவர் akilash yathav ஒன்றாக கலந்து கொண்டு பேசுவதாக இருந்தது. இருந்தாலும் இந்த கூட்டத்தில் congress மற்றும் சமாஜ்வாதி தொண்டர்கள் அதிகளவில் குவிந்தனர். அப்போது தொண்டர்கள் பலரும் தடுப்புகளை தாண்டி மேடைக்கு மிக அருகே திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த கூட்டத்தில் ஏராளமான congress மற்றும் சமாஜ்வாதி ஆதரவாளர்கள் திரண்டுள்ளனர். குறிப்பாக akilash yathav மேடைக்கு வந்தபோது முன்னால் இருந்த கூட்டம் தடுப்புகளை கீழே தள்ளிவிட்டு மேடைக்கு அருகே திரண்டுள்ளது. இதனால் அங்கு தள்ளுமுள்ளு ஏற்படுவது போன்ற கடுமையான நெரிசலும் ஏற்பட்டது. மேலும் கொஞ்ச நேரத்திலேயே அதிகப்படியானோர் மேடைக்கு அருகே திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அப்போது அங்கிருந்தவர்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்த முயன்றனர். இருப்பினும் மக்கள் கூட்டம் கட்டுக்கடங்காமல் அதிகரித்த நிலையில் rahulganthi மற்றும் akilash yathav அங்கு பேசாமலே கிளம்பினார்கள். பாதுகாப்பு அதிகாரிகள் இருவரையும் அங்கிருந்து பாதுகாப்பாக அழைத்து சென்றனர். இதற்கிடையேதான் அங்கு பெருந்திரளான congress தொண்டர்கள் திரண்ட நிலையில் இது குறித்த படத்தை rahulganthiyum தனது ட்விட்டர் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். அதேபோல் புல்பூர் லோக்சபா தொகுதியில் சமாஜ்வாதி கட்சி சார்பில் போட்டியிடும் அமர்நாத் மௌரியாவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய இந்த கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அங்கு திரண்டிருந்த கூட்டம் குறித்த வீடியோவை சமாஜ்வாதி மற்றும் congress என இருதரப்பும் தங்கள் சமூக வலைதளங்களில் பகிர்ந்துள்ளனர். அதில் மேடையில் உள்ள நிர்வாகிகள் பொதுமக்களை மேடையிலிருந்து தள்ளி பின்னால் செல்ல சொல்கிறார்கள். இருந்தாலும் கூட்டம் அதிகமாக இருந்ததால் அவர்களால் அதை கட்டுப்படுத்த முடியவில்லை. இதனையடுத்து rahulganthiyum akilash yathavும் மேடையிலேயே அருகருகே அமர்ந்து கொஞ்ச நேரம் பேசிக் கொண்டிருந்துள்ளனர். பின்னர் அவர்களை பாதுகாப்பு அதிகாரிகள் அங்கிருந்து பாதுகாப்பாக அழைத்து சென்றனர். இதனையடுத்து இருவரும் பின்னர் பிரக்யாராஜில் நடந்த மற்றொரு பேரணியில் கலந்து கொண்டனர். நாட்டிலேயே அதிகபட்சமாக 80 லோக்சபா தொகுதிகளை கொண்ட மாநிலமாக உத்தரப்பிரதேசம் இருந்து வருகிறது. பிரதமர் modi, rahulganthi, akilash yathav என பல்வேறு எதிர்க்கட்சி தலைவர்களும் இங்குதான் போட்டியிடுகிறார்கள். நாட்டில் 7 கட்டங்களாக தேர்தல் நடக்கும் நிலையில் அனைத்து கட்டங்களிலும் உத்தரப்பிரதேசத்தில் வாக்குப்பதிவு நடந்து வருகிறது. இதுவரை 4 கட்டங்களில் உத்தரப்பிரதேசத்தில் 39 தொகுதிகளுக்கு தேர்தல் நடந்து முடிந்துள்ளது. இன்று 5ஆம் கட்ட தேர்தலில் 14 தொகுதிகளுக்கு தேர்தல் நடக்கும் நிலையில் மே 25ஆம் தேதி 14 தொகுதிகளுக்கும் ஜூன் 1ஆம் தேதி 13 தொகுதிகளுக்கும் தேர்தல் நடைபெற உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இந்த சூழ்நிலையில்தான் தேர்தலுக்கு முன்பாகவே rahulganthi akilash yathavவின் பிரச்சாரத்திற்கு குவிந்த கூட்டத்தை பார்த்து பாஜகவினர் பேரதிர்ச்சி அடைந்து வருகின்றனர். ஏனென்றால் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பாஜக ஆட்சி மீது கடும் அதிருப்தியில் இருந்து வருகிறார்கள் பொதுமக்கள். இதனால் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் போட்டியின்றி இந்தியா கூட்டணி அபார வெற்றி பெற வாய்ப்பிருப்பதாகவும் பாஜக இதுவரை சந்திக்காத மிகப்பெரிய தோல்வியை உத்தரப்பிரதேசத்தில் modi சந்திப்பார் என்று தற்போதே கருத்து கணிப்புகள் வெளியாகி பாஜக முக்கிய தலைகளை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.